வாழ்க வளமுடன். சமீபமாக சில அன்பர்களிடம் கலந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது, பல மாதங்களாக தவம் செய்கிறேன், ஆனால் மனசே சரியில்லை, எந்த வேலையும் செய்ய முடியலை, தூக்கமும் இல்லை, பதட்டமாகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு இவர்கள் உண்மையிலேயே தீட்சை எடுத்துக்கொண்டார்களா என்ற சந்தேகத்தில் கேட்டால் ஆமாம் என்கிறார்கள். இப்படி நிகழ வாய்ப்பு உள்ளதா? ஆம். ஒரு சிலருக்கு தீட்சை எடுத்துக் கொண்டாலும் கூட மனநிலை கொஞ்ச நாள் அப்படி தொடரும். ஆனால் இது மனச்சிதைவு அல்ல, பழக்கத்தை விட்டு மாறாத மனநிலைதான்.
அதனால் எந்த குழப்பமும் இல்லாமல் ஆக்கினை தவம், சாந்தி தவம், thuriya தவம் செய்து வரலாம். இந்த மூன்று தவங்களில் நல்ல தேர்ச்சி பெற்ற பிறகு மட்டுமே துரியாதீதம் என்ற உச்சநிலை தவம் செய்ய வேண்டும். இந்த ஆக்கினை, சாந்தி, துரியம் என்ற தவங்களில் சாந்தி தவம் கட்டாயமாக செய்து வர வேண்டும். எந்த நிலையிலும் அதை தவிர்க்க கூடாது. ஏனென்றால் ஆக்கினை தவம் வழியாக ஏற்பட்ட தவ ஆற்றல் உடல் ஆற்றலாக மாற வேண்டும். இல்லையேல் நீங்கள் சொன்ன மனநிலை தடுமாற்றமும் வரலாம், உடல்நிலை தடுமாற்றமும் வரலாம். அதற்கு இடம் தரக்கூடாது.
இந்த மனச்சிதைவு நோயாக எப்படி வருகிறது என்று ஆராய்ந்தால், மனம் தன் இயல்பிலிருந்து மாறி செயல்படுவதுதான். மனதின் அலை இயக்கம் நொடிக்கு 14 முதல் 20 வரை என்பது 40க்கு மேல் என்ற பொழுதுதான் மனதின் இயக்கம் குழப்பமாகிறது. இந்த மனம் நம்மிடமிருந்து பிரிந்து இயங்குவது போல தோன்றுவதால் வேறு யாரோ உடன் இருப்பது போல மாய தோற்றமும் உருவாகும். ஆனால் அது உண்மையல்ல. எனவே இங்கே பயப்படத் தேவையுமில்லை. ஒரு குண்டலினி யோகிக்கு எந்தவித சிற்றுயிரும் தொந்தரவு தர முடியாது என்பதை தெளிவாக நினைவில் கொள்க.
ஒரு அன்பர் ஏற்கனவே பக்தியில் தன் நிலை மறந்து ஆழ்ந்திருந்தாலும், ஏற்கனவே ஏதேனும் ஒரு வகையில் ஆவி, பேய், பிசாசு, ஆன்மா என்று பயந்திருந்தாலும் மனதிற்குள் இனம் புரியாத காட்சிகள் தோன்றுவதாக இருக்கும். அப்படிப்பட்டோருக்கு மனச்சிதைவு நோயும் இருக்கலாம். நவீன கால மருத்துவ முறை மருந்துகள் அவர்களுக்கு அமைதி தந்து தூங்கச் செய்யும். இப்படிப்பட்டவர்கள் குண்டலினி தீட்சை எடுத்துக்கொண்டாலும் சில மாதங்கள், சில வருடங்கள் கழித்துத்தான் மாற்றம் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து குருவின் கண்காணிப்பிலும் இருக்க வேண்டும்.
தனிப்பட்ட எந்த ஒரு நபருக்கும் குண்டலினி தானாக உயர்ந்தாலும் தானாக உயர்த்திக் கொண்டாலும் இந்த மனச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் உடல் என்பது மனதைக் கொண்டு இயங்குகிறது, மனமோ உயிரைக் கொண்டு இயங்குகிறது. குண்டலினி என்பது உயிரின் திணிவு என்பதால் அதன் இயல்பில் குருவின் வழிகாட்டல் இல்லாமல் உயர்த்திக் கொண்டால் குண்டலினி அதன் பாதையில் சிக்கிக் கொள்ளும். அதனால் மனம் உடல் பதற்றமும் தடுமாற்றமும் எழலாம். குருவின் துணையில் அவரின் பாதுகாப்பில் பயணியுங்கள். ஒரு குறைவும் ஏற்படாது. மனம் வளமாகும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.